Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரை, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே சிவவாக்கியார் சொன்னார். கோயில் கட்டுறது நான், சிலை செய்யறது நாங்கள், அந்த சிலையை உள்ளே கொண்டு போய் வைக்கிறது நாங்கள், அதை சாமி கும்பிட வர்றது நாங்கள், உண்டியலில் காசு போடுறது நாங்கள், பூ பழம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது நாங்கள், தேங்காவை கொண்டு வந்து கொடுக்கறது நாங்கள், எல்லாம் நாங்கள் தான் செய்கிறோம். இந்த திருநீறு கொடுக்குறாங்களா அதை செய்யறதும் நாங்கள் தான்யா. இந்த திருநூறு செய்கிறாங்க இல்லையா, அதை கொடுக்குறாங்கல்ல என்ன, அதை கொடுக்கறதும் நாங்கள் தான்யா. இந்த கோயிலில் இருக்கிற கடவுளுக்கு பால் ஊற்றணுமே, அந்த பால் கொடுக்கறது நாங்கள், நெய் கொடுக்கறது நாங்கள், அங்கே நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய எல்லா பொருளையும் கொடுக்கறது நாங்கள், ஊதுவத்தி கொடுக்கறது நாங்கள், கற்பூரம் கொடுக்கறது நாங்கள், எல்லாம் நாங்கள் ஐயா. ஆனால் நாங்கள் போய் சாமி கும்பிட போனால் சமஸ்கிருதத்தில் தான் பேசுவாங்க, தமிழில் பேச மாட்டாங்க ஐயா. ஏன் நாங்கள் தமிழன், என் தமிழ்நாட்டில் என்னுடைய கோயில் இருக்கிறது, என்னுடைய தெய்வம் இருக்கிறது, என்னுடைய இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை தமிழில் வழிபட முடியவில்லை என்று சொன்னால் நான் எந்த நாட்டில் இருக்கிறேன்? இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.